என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். நீங்கள் இப்போ தான் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி கோயிலில் பாலாஜி சிலை மாதிரியே ஒரு கோயில் இருக்குங்க திருவள்ளூரில். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, நீங்கள் கோயில் வீடியோ பண்ணுறீங்க நல்லா இருக்குங்க, நான் ஒரு கோயில் சொல்கிறேன் போய் பாருங்கள், அப்படியே திருப்பதி கோயில் என்ன சிலை இருக்கோ அதே சாமி அங்கே இருக்கு போய் பாருங்கன்னாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் திருத்தணி திருப்பதி ரோடுங்க. இந்த ரோடு வந்து நீங்கள் நேராக போன அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன போன இடம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்காக உள்ளே வரணுங்க. பஸ் ஸ்டாண்ட் இதுதான் திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்தீங்க அப்படின்னா யாஸ்மின் கடை அதெல்லாம் தாண்டி தான் வர மாதிரி இருக்கும். இதுதான் யாஸ்மின் கடை சந்து. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருவள்ளூருக்கே ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குது. அதுதான் திருவள்ளூர் வீரராகவ சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் தாண்டி போனோங்க. இந்த கோயில் பற்றி என்னோட வீடியோ தனியாகவே போடுறேன். இந்த கோயில் தாண்டி தான் போனோம். இந்த கோயில் தாண்டி போக வழி பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் ரோடுன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குற இந்த தேர் பார்த்தீங்கன்னா வீரராகவர் கோயிலுடைய திருக்கோவில் தேருங்க. இதுதான் இந்த தேர் பார்த்தீங்கன்னா கோவிலோட எதிரே ஆப்போசிட்ல இருக்கும். நம்ம இந்த பக்கம் போகலாம். நம்ம போக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டாக போகிறது பார்த்தீங்கன்னா இதான் ரெட்ஹில்ஸ் ரோடு. ரெட்ஹில்ஸ் ரோடுனா இந்த பக்கம் போனால் தான் நீங்கள் திருவள்ளூரோட மெயின் கடைக்கெல்லாம் ரீச் ஆக முடியும். இங்கே உங்களுக்கு கரெக்டாக லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ குமரன் டெக்ஸ் கடை தாங்க. அதுதான் உங்களுக்கு பக்கா லேண்ட்மார்க். அங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் காரில் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய் லெஃப்ட் எடுத்து அலிஸ் தாண்டி உள்ள பா ஷேப்பில் திரும்பி வர மாதிரி இருக்குங்க. நம்ம போக வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா இந்த தெருவுள்ள லாஸ்ட்டுங்க. இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா நேராக போகணும். இது வந்து பஜார் ரோடு தாங்க, கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். சரியாக இங்கேருந்து 5லேருந்து 6 நிமிஷம் இருந்தீங்கன்னா கோவில் வந்துருங்க. இதுதாங்க நான் சொன்ன கோயில், ஸ்ரீ அருள்மிகு பத்மாவதி தாயார் சமேதி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலுங்க. இந்த கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. திருவள்ளூர்லேயும் அதை சுற்றி இருக்க பகுதியில் இருக்க நிறைய பேருக்கு இந்த கோவில் தெரியாதுங்க. அதனாலே இந்த கோவிலை காட்டணும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி இதை காட்டுங்க, கண்டிப்பாக நிறைய பேர் இந்த கோவில் தெரியாது, நிறைய பேர் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காகவே இந்த கோயிலை வந்து வீடியோ கிளாஸ் வந்தாங்க. சரி வாங்க கோயிலில் போகலாம். ஸோ நானும் என் ஒய்ஃபும் கோயிலுக்கு வந்தாச்சு. குழந்தைய கூப்பிட்டு வந்தேன். இதாங்க பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். க்ரௌடாலாம் ரொம்பலாம் இல்லைங்க. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காமாக, பொலைட்டாக, ரொம்ப சைலண்ட்டாக இருந்ததுங்க. பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ்னால் இந்த கோயில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த இடம் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப அமைதியாக இருந்துச்சுங்க இந்த இடம். கோயிலோட நார்மல் டைமே பார்த்தீங்க அப்படின்னா காலைல 7லேருந்து 10:30 மணி வரைக்கும், சாயந்தரம் 5:30லேருந்து 7:30 வரையும். மற்ற டைம் விசேஷ நாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கோயிலோட டைமே மாறும்னு சொல்லிட்டு அது தெளிவாக போட்டிருந்தாங்க. இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ். கோயிலில் பார்த்தீங்கன்னா விளம்பர பலகைலாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் சரி கேப்சர் பண்ணி காட்டணும் சொல்லி காட்டினேன். அது போக கோயிலோட போர்டு வச்சிருந்தாங்க. அந்த போர்டு அந்த அன்னைக்கு என்ன நடக்குது, என்ன விசேஷம் நடக்குதுன்னு சொல்லிட்டு போர்டு எழுதி வச்சிருந்தாங்க. சரி வாங்க இப்போ முன்னாடி அமைஞ்சிருக்க கொடிமரத்தை பார்க்கலாம் வாங்க. கொடிமரம் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு எதிரே ரொம்ப அழகாக ரொம்ப பெருசாகவும் சூப்பராக வந்ததுங்க. சுத்தமாக நீட்டாக இருந்ததுங்க கோயில். எந்த குப்பை எதுவுமே இல்லைங்க. பார்க்கவே ரொம்ப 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 க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சாங்க கோயிலை. ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க கோயில். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே ஃபர்ஸ்ட்லேயே காட்டுறேன். கோயிலில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தும்பிக்கை ஆழ்வார் சொல்லிட்டு இங்கே விநாயகர் கோயில் இருக்குங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாயார் சந்நிதி இருக்குது பக்கத்துலேயே. தாயார் சந்நிதியை பார்த்துட்டு கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் வந்து பார்க்க அழகாக சூப்பராக ரொம்ப பளபளன்னு இருந்ததுங்க. புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ரொம்ப அழகாக ரொம்ப எப்படி சொல்றது வசீகரமாக இருந்தது. பார்க்க ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுடைய சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சந்நிதி. இந்த ஆண்டாள் சந்நிதி பார்த்துட்டு அப்படி என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நடந்து வந்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ராமர் சந்நிதி பக்கத்துலேயே இருக்குங்க. ராமர் சந்நிதியை பார்த்துட்டு அங்கே சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுங்க. எப்பவுமே வந்து பெருமாள் எங்கே இருக்காரோ பெருமாளுக்கு எதிராக கம்பல்சரி வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அது வந்து எல்லா கோயிலும் இருக்க மரபு தாங்க அது. இந்த கோயில் எதிர பார்த்தீங்கன்னா வீர ஆஞ்சநேயர் சன்னதி இருந்துங்க. கரெக்டாக சாமியோடைய நேர் முகத்தை பார்த்த மாதிரி கோயில் இருந்து அழகாக. அந்த பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கோயில் இருந்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரும், அது பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா நரசிம்மா அவதாரம் உள்ள கோயில் இருந்துங்க. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டமாக இருந்தது. நடுவில் கேப் கிடையாது. சாமி இந்த பக்கம் பார்க்கலாம், அந்த பக்கம் பார்க்கலாங்க. சரி, இப்போ நம்ம உள்ளே வரலாம். உள்ளே வந்தால் உள்ளே வந்து ஃபோன் ஸ்ட்ரிக்ட்லி அலோடு கிடையாது. நான் வந்து சாமியோட ஃபோட்டோஸ் மட்டும் சின்ன சின்ன ஃபோட்டோஸ் மட்டும் சொல்லி கேட்டு அங்கே பர்மிஷன் வாங்கி பண்ணேன். நீங்கள் பார்க்குற லெஃப்ட் சைடு தாங்க சாமி இருக்காங்க உள்ள. பட் அது வந்து அலோடு கிடையாது எடுக்க. இந்த கீழே இருக்க யாரை பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க அந்த கோயிலை கட்டவங்க. ஆக்சுவலாக அந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவு பெரிய பழமையான வரலாறுலாம் கிடையாது. நான் விசாரிச்சு அங்கே இருக்க ஐயர்கிட்ட கேட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கோயிலை கட்டினவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஈகா தேட்டர், அதாவது ஈகா தேட்டர் இருக்க செட்டியார் ஃபேமிலி அந்த கோயிலை கட்டினதாகவும் அவங்க தான் வந்து இந்த கோயிலை பராமரிச்சுன்னு சொன்னாருங்க. இப்போ இந்த கோயிலை கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எடுத்து நடந்தா சொன்னாங்க. நிச்சயமா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிஜமாவே பிரமிப்பு ஏற்படுத்துற கோயிலாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயிலில் எப்படி வந்து பெருமாள் காட்சி அளிக்கிறதோ அதே வகையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பெருமாள் உங்களுக்கு காட்சி அளிப்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக நான் போட காத்திருக்கேங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணீங்கன்னா நான் கொடுக்குற எல்லா அப்டேஷனும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். Thank you so much for வாட்சிங்.